ஒரு அட்டூழியத்தினுடைய ஒரு அடையாளம் பணபலம் படைபலம் இவற்றை கொண்டு ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு குளி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலிலே ஒரு வல்லமை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் எனவேதான் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலை நீங்கள் பார்த்துருப்பீங்களே ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துடைய அந்த கழுத்துக்கள் ஜனநாயகத்துடைய அந்த நெறி ஜனநாயகத்தை வந்து நெறித்து கொன்று எல்லாம் வாக்காளர்கள் எல்லாம் ஆடு மாடுகளை எல்லாம் போட்டு அடைத்து பட்டியலை அடைத்து குறிப்பாக பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சிகள் அதுவும் எதிர்கட்சி பிரச்சாரத்துக்கு மக்கள் போகக்கூடாது என்கின்ற வகையிலே மக்களையெல்லாம் அடைத்து அதன் அடிப்படையில் வந்து வந்து படுகொலை செய்ததெல்லாம் நிச்சயமாக வந்து நீங்களெல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க நீங்கள் அந்த ஒரு அடிப்படையில் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு திருமங்கலம் ஃபார்முலா இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பணத்தின் மூலம் அதேபோல் படைபலத்தின் மூலம் சாமதான பேதம் தண்டம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வெற்றியை பெற வேண்டும் என்ற வகையிலே எப்படியும் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே பணத்தை வந்து கோடி கோடியாக வாரி இறைத்து அதன் அடிப்படையில் ஒரு போலியான வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சி செய்து செய்வார்கள் அதற்கு கடந்த கால உதாரணங்கள் உண்டு எனவே தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுத்தவரை இதே புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை பொறுத்த ஒரு ஐந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து அன்றைக்கு வந்து இதே புரட்சித் தலைவர் அம்மாவர்கள் அன்றைக்கு ஊட்டியிலே தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் ஆலோசித்து அன்றைக்கு அந்த கூட்டத்திலே கூட நானும் கூட அந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டேன் அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலையும் வந்து இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடைபெறாது ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்து விடும் அது மட்டுமல்ல பணபலம் படைவெல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே நாம் புறக்கணிப்பதுதான் தான் சரியான ஒரு தீர்வு ஜனநாயகத்துக்கு சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அம்மா அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை வந்து புறக்கணித்தார்கள் எனவே இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச்சாளருடைய தலைமையிலே இன்றைக்கு மூத்த தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி விவாதித்தம் விவாதித்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து எப்படி இருந்தாலும் சரி இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்து விட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக பெறுவதற்கு உண்டான எல்லா விதமான முயற்சியும் வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாளர்கள் அது மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது ஈரோடில் வந்து ஈரோடில் வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் இருந்து கொண்டு தேர்தல் கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அதே போல் வந்து அங்கே வந்து மாவட்டத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எலெக்ஷன் கலெக்டர்கிட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த மாதிரி அராஜகம்லாம் நடக்குது ஒரு நடவடிக்கை கூட அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல அன்னைக்கு அப்போது இப்போ மட்டும் என்ன எடுக்க போகிறாங்க விக்கிரவாண்டியில் நிச்சயமாக அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க அத்துழியம் பண்ணுவாங்க அநியாயம் பண்ணுவாங்க எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க சென்னை மாநகராட்சி எலெக்ஷன் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு தான் அன்னைக்கு உள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எனப்பற ஒரு எண்பத்தி ஒம்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினருக்கான அந்த வார்டில் வந்து ஒரு ரிஎலெக்ஷன் நடந்தது ஜட்ஜ் ஓட்டையே போட்டாங்க டிஎம்கே நீதி அரசுடைய ஓட்டையை போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு அந்த வகையில் வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வந்து வெற்றியை உண்டான எல்லா முயற்சியும் செய்து செய்வார்கள் எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயகம் நடக்காது என்கின்ற வகையில் தான் இந்த தேர்தலை வந்து விக்ரமன் இருக்கிறது

புறக்கணிப்பதாகத்தான் அந்த அறிக்கையே அதனால இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை நான் சொல்ல முடியும் அதனால அதால் ஏங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து அம்மா அஞ்சு தொகுதி புறக்கணித்தாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பெரிய அறிக்கை கொடுத்துட்டு அராஜகா துளி அநியாயம் ஆத்துமீறல் ஜனநாயக படுகொலை எல்லா பணத்தையும் வந்து க கருப்பு பணத்திலேருந்து பணத்துல பணத்திலேருந்து எலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க இப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல அன்னைக்கு அன்னைக்கு அது மாதிரி தான் நடந்துது அன்னைக்கு அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இடைத்தேர்தல் புறக்கணிச்சோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சிக்கு வந்துட்டோமே அதுக்கு எனக்கு ஜனங்களுக்கு தெரியுது மக்களுக்கு வாக்காளருக்கு புரியுது அதனால வந்து வாக்காளர் பொறுத்தவரை அவங்க வந்து பூச்சால் குருத்தா அறிக்கு இப்போ வந்து இங்க ஊடகமுக பேசுறதை வச்சு அவங்க வந்து தெளிவுபடுத்தி அதிமுகம் வேற இன்றைக்கு என்டி கூட்டணியும் வந்து இருக்கு நாம் தமிழ் கட்சி அவங்களோட வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது பிரதான எதிர்கட்சியா இருக்கு அதிமுக வேட்பாளர் அறிவிக்காவது மக்கள் மக்கில ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படானா இல்ல இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா எதாவது ஏற்றுக்க கூடாது இல்ல கண்டிப்பா வந்து அந்த மாதிரி சொல்ற அந்த கருத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா அது ஏத்துக்க முடியாதது மக்களுடைய நம்பிக்கை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணாதிராவோட முன்னேற்ற கழக இயக்கம் அதுதான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம் மக்களோட நம்பிக்கையில் தான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம் வாங்கியிருப்போமா அதனால் அந்த கருத்தை ஏற்றுக்க முடியாத கருத்து ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க இப்போ இப்போ நீங்களே இப்போ என்ன பண்ண போகிறாங்க பாருங்கள் அளவுக்கு அவ்வளோ வந்து இப்போ ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாரமாக போடணும் அராஜகம் வந்து இப்போ எல்லா அமைச்சரும் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு ஊரை அங்கதான் போய் அங்கே ஒவ்வொரு பத்து பத்து தான் பிரிச்சு எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு அப்புறம் தங்கச்செயின்னு அதுக்கப்புறம் வீட்டுல பாத்திரம் கழிவு பாத்திரம் கூட தள்ளி விடுவாங்க வேற டிஎம்கேல அதுக்கப்புறம் துணி வச்சாங்க துணி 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 கூட துவச்சு போடுவாங்க டிஎம்கே அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெரு அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதால ஒண்ணும் பெரிய அளவுக்கு ஒண்ணு ஒரு பாதிப்பு அவங்க ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க நிதர்சனத்தை பார்க்கணும் நிதர்சனம் என்ன ஜனநாயக ரீதியா நடக்கும் எலெக்ஷன் சொல்லுங்க பாக்கலாம் ஜனநாயக ரீதியில வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாமல் இருக்குமா பணபலத்தை ப பயன்படுத்தாம இருக்குமா படைபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா இல்லை அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா இல்லை பூத்து அங்கே அமைச்சர்கள் பத்து பத்து பூத்து பிரிச்சு கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து கொடு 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 இருப்பாங்களா இல்லை துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காமல் இருப்பாங்களா இல்லை வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காமல் இருப்பாங்களா இப்படி வந்து வெற்றியை பெருமைன்றதுக்காக எவ்வளோ அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற

அப்போ இது பணம் அந்தளவுக்கு ச சரளமாக நடமாடிக்கிட்டு இருந்தது பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாமல் காலையிலேருந்து சாயந்திரவரில் அவங்களுக்கு வந்து இருந்து எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ய செய்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக இந்த தேர்தல் அரங்கேறோம் அதனால இதனால் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதி அண்ணா திமுக கிடையாது எங்களை பொறுத்தவரை வந்து கலந்து ஆலோசனை பண்ணீங்களா இது வந்து தலைமை கழக நிர்வாகிகள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பா வந்து தலைமையில ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்கு அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க அஞ்சு தொகுதியில தேர்தலா கண்டிப்பா வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க அராஜகம் வன்முறை கட்சினா தான் திமுக

அது பொது செயலாளர் வந்து பேசியிருக்கலாம் அது குறித்து எனக்கு தெரியாத ஒரு தகவல் தெரியாம ஒரு விஷயத்தை நான் பேச முடியாது மேல நம்பிக்கை இருக்கிறது எப்ப சொல்றீங்க நாங்க வந்து ஜனநாயக நாங்க வந்து நாங்க வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க புரியுதுங்களா திமுக அராஜகத்தை நம்புது என்ன அந்த வகையில் அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு அராஜக பேர் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தல நட கண்டிப்பா அராஜகத்தை ஆரம்பிட்டு வாங்க அந்த வகையில தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு